அமைச்சராக நானும் அன்றைக்கு அம்மாவோடு டெல்லி சென்று திரு நரசிம்மராவ் அவர்களை அன்றைக்கு சந்தித்து நம்முடைய மாநிலத்திலேயே காலங்காலமாக நிலவுகின்ற அந்த இடஒதுக்கீடு 69% இடஒதுக்கீடு எந்த காலத்திலும் குறையக்கூடாது என்று குரல் கொடுத்து அதன் மூலம் மாநிலத்துடைய அந்த சமூக நீதியை நிலைநாட்டியவர். பேரறிஞர் அண்ணா அவர்களை வைத்து வியாபாரம் செய்யும் திராவிட முன்னேற்ற கழகம் பேரறிஞர் அண்ணாவுடைய அந்த கொள்கைகளை குழி தோண்டி புதைக்கின்ற வகையிலே அவர் கண்ட கனவுகளை எல்லாம் ஒன்று கூட நிறைவேற்றாமல் மொழி விஷயத்திலும் சரி, அதே போன்று திராவிட விஷயத்திலும் சரி, மாறாக பசப்பு வார்த்தைகள் எல்லாம் காட்டி அதன் மூலம் மக்களை ஏமாற்றி திசை திருப்புகின்ற வேலைதான் ஒரு அரசியல் வியாபாரியாகத்தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உண்மையாக பேரறிஞர் அண்ணாவுடைய கனவுகளையும் அதே போன்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய கனவுகளையும் நனவாக்கி அவர்கள் வழியிலே தமிழகத்தை ஒரு ஏற்றமிகு தமிழகமாக உருவாக்கி ஒரு மிகப்பெரிய அளவிற்கு ஒரு பொருளாதார ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் சமூக அளவிலும் ஒரு ஏற்றம் பெற செய்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எனவேதான் இன்றைக்கும் அவர் மறைந்தாலும் சரி, இன்றைக்கு மட்டுமல்ல இந்த உலகம் உள்ளவரை புரட்சி தலைவி அம்மாவுடைய புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
திருப்பரங்குன்றம் தீப விவகாரத்துல நீங்க ஒரு நிலைப்பாடு எடுக்கிறீங்க.
இல்ல அதாவது
இல்ல, நீங்க ஒரு நிலைப்பாடு எடுக்கிறீங்க, பொதுச்செயலாளர் ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரு.
இல்ல, அப்படியெல்லாம் எந்த நிலைப்பாடும் கிடையாது. நான் சொன்னதுக்கு சரியா புரிஞ்சுக்கிறீங்க. ஜாதி மதம் இனத்திற்கு அப்பாற்பட்டுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எனவே எங்களுடைய நிலைப்பாடு என்பது காலகாலமாக அந்த மரபுகள் பின்பற்றப்பட வேண்டும் என்று தான் சொன்ன ஒழிய நான் ஒரு குறிப்பிட்டு நான் சொல்லவில்லை. எனவே பொதுச் செயலாளர் பொறுத்தவரை ஒரு கருத்தை சொல்லிட்ட பிறகு அந்த கருத்து அதுதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா பொதுச் செயலாளர், அதனால இதுல மாறுபட்ட கருத்து எதுவுமே இல்லை. ஜாதி மதம் இன மொழிக்கு அப்பாற்பட்டு தான் எல்லோரும் சமத்துவ என்ற அடிப்படையில் தான் நாங்கள் அதை செஞ்சோம். எனவே தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதி அரசியலோ, ஒரு மொழியின் பேரால் அரசியல் செய்வதோ, மதத்தின் பேரால் அரசியல் செய்வதோ எந்த நாளும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்ளாதான் நான் தெளிவாக சொன்னேன் ஒழிய அதையும் இதையும் நீங்கள் முடிச்சு போடுவாங்க தயவுசெய்து.
இல்ல, நீங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறையை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறை வந்து மலைக்கோயில்ல
ஆமா, காலங்காலமா இல்ல காலங்காலமா என்ன மரபுகளோ அதை தான் பின்பற்ற வேண்டும் சொன்ன ஒழிய நான் பார்த்தீங்கன்னா அதை மாத்தி சொல்ல இப்ப கூட அதான் சொல்றேன். நான் காலங்காலமா இருக்கின்ற மரபுகள் இப்போ கோர்ட்ல இருக்க விஷயம், அதனால நான் அதுக்குள்ள போக இல்ல ஏப்பா அது பொதுச்செயலாளர் சொல்லிட்டார் தெளிவா. அதாவது நான் சொல்றது என்னன்னா கோர்ட்ல இருக்க விஷயம், அதனால கோர்ட் ஒரு முடிவு எடுக்கிறவரை நான் ஒன்றும் சொல்ல முடியாது.
விநாயகர் கோயில்ல தீபம் ஏத்தணும்னு எதிர்பார்க்கறீங்களா?
ஆ ஆ.
இல்ல?